இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை வந்து அமர் பிரசாத் ரெட்டி க்ளோஸ் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு தமிழிசை அக்கா தான் கட்சி கூட்டு வந்தது. ஸோ இந்த ஒரு பெரிய உண்மையை வந்து இன்னைக்கு தமிழிசை அக்கா தன்னுடைய சொந்த வாயிலேயே சொல்லிட்டாங்க. தமிழிசை அக்கா தான் திருமணமும் செஞ்சு வச்சாங்க, அதுவும் அக்காவே இன்னைக்கு சொல்லிட்டாங்க. நான் கோவிட் சமயத்துல ஒரு சின்ன பிரச்சனைக்காக ஹெல்த் மினிஸ்ட்ரியில ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை மூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டேன். அப்ப அட்வைசர் இருந்தார், அஸ்வினி குமார்ஜிக்கு அட்வைசரா இருந்தார்.
அது 16 கோடி ரூபாய் அந்த
மிக வேகமாக ஒரு 16 crore உனக்கு மூவ் பண்ணி கொடுக்கணும், வேகமா ஒரு கன்சைன்மெண்ட் வரணும், தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டியது ஸ்ட்ரக்கா இருக்கு, ஒரு மனிதாபிமான அடிப்படை. அது வேகமாக செஞ்ச பொழுது இவரை பார்த்து ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த பியூரோக்ரஸி எல்லாம் தாண்டி யாரோ ஒரு இளைஞன் இவ்வளவு வேகமா செயலாற்ற முடியுது, அதுக்கப்புறம் ஒரு காஃபி குடிக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன். இந்த மாதிரி அண்ணாமலைங்க உங்களை பார்க்கணும், வாங்க ஒரு காஃபி சாப்பிடுவோம் அப்படின்னு. ஸோ முதல் முறையாக இந்த வேலை முடிந்த பிறகு கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு காஃபி குடிச்சதுக்கப்புறம் நான் சொன்னேன், எந்த ஊருன்னு கேட்டால் இந்த மாதிரி எனக்கு ரெட்டின்னு சொன்னே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. முதல்ல ஒரு தெலங்கானாவா ஆந்திராவா தமிழ்நாடான்னு எனக்கு அது பெருசாக பழக்கம் இல்லை. நான் ஒரு ஃபார்மல் ரோல் வர்றதுக்கு முன்னாடி சத்தியமா எனக்கு பெருசாக பழக்கம் இல்லை. இவர் சொல்ற இல்லைங்க பிரதர், நான் இங்கே தான் தமிழ்நாடு தான், எங்கள் அப்பா வந்து அங்கே பிறந்தாங்க, இறந்துட்டாங்க, அம்மா இங்கே வந்தாங்க. நான் சொன்னேன், நீங்க எல்லாருமே இந்த மாதிரி டெல்லியில போய் நான் ஏபிஎஸ்ஆ வேலை செய்யறேன், அட்வைசரா வேலை செய்யறேன் அப்படின்னா கட்சி எப்படி வளரும்? அது போல நான் பல பேர்த்த கொண்டு வந்தேன். பிருத்திவின்னு ஒரு தம்பி இருந்தார், அவரையும் அதே போல ஏபிஎஸ்ஆ இருந்தார். அவரையும் சொன்னேன், இந்த ஏபிஎஸ் வேலையெல்லாம் ஆகாது, ரிசைன் மட்டும் முதல்ல தமிழ்நாடு வந்து சேருங்க, கட்சி வளர்த்துவதற்கு பாடுபடுங்க, அதுக்கப்புறம் பெரிய பொறுப்பு வரும்பொழுது நீங்க திரும்ப டெல்லிக்கு போங்க. இன்னைக்கு ஏன் இளைஞர்கள் போய் அசிஸ்டன்ட் பிரைவேட் செக்ரட்டரியா நீங்க மத்திய அமைச்சர்களுக்கு வேலை பார்க்குறீங்க, உங்கள் நேரம் எல்லாம் இங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்தது இவ்வளவு ஒருத்தர். அதன் பிறகு எனக்கு தெரியும் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள், அவருடைய துன்பம் எனக்கு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்பவுமே நான் டிடிவி தினகரன் ஐயா அடிக்கடி மேடையில் சொல்லுகின்ற வழக்கம், the most misunderstood politician ஒரு வார்த்தையை சொல்லுவேன். டிடிவி தினகரன் கிட்ட நீங்க பர்சனலா பழகினா ஒரு வேறு மனிதர், பப்ளிக்ல வேற இமேஜ், அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உண்மை வெளியே வந்து அது உடைந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அதே போல ஒரு இமேஜ் அமர் பிரசாத் ரெட்டி உடைத்துக் கொண்டிருக்கிறார். காரணம், ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அமர் பிரசாத் ரெட்டியை பொறுத்தவரை முடியாது என்கின்ற வார்த்தை கிடையாது, எதா இருந்தாலும் செய்வார். ஒரு ஒரு கபடி மேட்ச் நடத்தணும், 51,000 டீமை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் வச்சு நடத்துறதெல்லாம் சாதாரண வேலை இல்லைங்க. 234 தொகுதியில் அதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கபடி அசோசியேஷன் ஆதரவு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்து அந்த நிகழ்ச்சி நடந்தது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை எதிர்த்து அமைச்சர் கபடி அசோசியேஷன் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்து மோடி கபடி நடத்தினாங்க. இது ஒன்று பல விஷயம். ஆனால் இன்னைக்கு அமர் பிரசாத் ரெட்டியினுடைய பரிமாணம் ஒரு புதிய பரிமாணம், ஒரு எழுத்தாளராக, எழுத்தாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃபைன்டு பர்சனாலிட்டி. அவர் ஒரு ஆத்தர் அப்படின்னாவே நம்ம வித்தியாசமா பார்ப்போம், ஏதோ படிச்சு வராட்டு அப்படின்னு. அதனால இன்னைக்கு அந்த பரிமாணத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. அதனால எப்பொழுதுமே இந்த மோடி அவர்களுக்கு பாத்தீங்கன்னா அவர் லீடர் ஆவதற்கு காரணம் அவருடைய experience, positive and negative experience. நல்லது கெட்டதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மனிதனை பதப்படுத்தி தலைவனாக உருவாக்கும். ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா வளரும் பொழுது கெட்டது நடந்தே ஆகும். பத்திரிகை தாக்குதல் இருக்கும். நான் பத்திரிகையும் ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் எழுதுறாங்க பாவம், ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தம் அவங்களுக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் யார் இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், நான் ஊடக வெளிச்சத்துல இருக்கேன், என் மேல நிறைய அட்டாக் இப்படி எழுதுறாங்க அப்படி எழுதுறாங்கன்னா தயவு செஞ்சு ஒரு welcome கிஃப்டா எடுத்து, because it is shaping. அது ஷேப் பண்ணல அப்படின்னா அந்த குச்சி வந்து நேரா வராதுங்க, அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகும். அந்த மூங்கில் நேராக வர வேண்டும் என்றால் ஷேப் பண்ணணும். இன்னைக்கு அமர் பிரசாத் ரெட்டி போன்ற பல இளைஞர்கள், சகோதரர் ரமேஷ் சிவா மேடையில் இருக்கிறாரு, நம்ம அண்ணன் பெப்பர்ஸ் நாச்சியர் பண்ண இருக்கிறாங்க, நிறைய இளைஞர்கள் நம்ம கட்சி நிறைய இருக்கிறாங்க. எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கஷ்டத்துல அப்படியே போய் தான் மேல வர்றாங்க. கைதெல்லாம் எங்க உலகத்துல 22 நாள் ஜெயிலுக்கு யாராச்சும் கொடிக்கம்ப தொட்டதுக்கு போவாங்களாங்க?
22 நாள் ஜெயிலுக்கு ஒரு கொடி கம்பத்தை தொட்டாங்க அப்படின்னு சொல்லி போவாங்க. அதை போன முதல் அது கின்னஸ் புக்ல ரெக்கார்டே போடணும். அமர் பிரசாத் ரெட்டி கொடி கம்பத்தை ஏதோ எடுத்தாங்க, நட்டாங்க, வரும்போது ஜேசிபி கண்ணாடி உடைச்சாரு அப்படின்னு 22 நாள் ஜெயிலுக்கு. அதனால இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப். அதனால அதுக்கு வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. எப்பொழுதுமே நான் சொல்வது, உங்களுக்கு அதிகாரம் வரும் பொழுது நீங்க இந்த தப்பை பண்ணாதீங்கன்னு அடிக்கடி சொல்லுவேன். குறிப்பா அந்த இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் குறிப்பா நம்ம வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ கூப்பிட்டு உணவு கொடுப்பாங்க அவங்களுக்கு, அவங்களோட சாப்பிடுறது குடும்பத்தோடு ஒரு ஹேபிட்டா வச்சிருக்க நிறைய பேர் போயிட்டு வந்தவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் அட்வைஸ், ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கோவமா இருப்பாங்க. அண்ணே நான் விட மாட்டேன், என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க டிஎம்கே காரங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் வச்சு செய்யறேன் பாருங்க, நானே எவ்வளோன்னு பாத்துறேன். முதல்ல சொல்றேன், தம்பி காம் டவுன். அவங்க தப்பு பண்ணாங்கன்னு நீ தப்பு பண்ண ஆரம்பிச்சுன்னா அதுக்கு எண்டே கிடையாது. முதல்ல இதை அக்செப்ட் பண்ணி, ஃபர்ஸ்ட் அக்செப்ட், இந்த நேரத்துல இது நடக்கணும், இது நடந்துருச்சு. அடுத்தது உனக்கு பொறுப்பு வரும் பொழுது செய்ய மாட்டேன் அப்படிங்கிற சத்தியம் நீ பண்ண. என் பொறுப்பு வரும்பொழுது நான் இதை பண்ண மாட்டேன். யாரோ 10 பேர் உங்களுக்கு அநியாயம் பண்ணியிருந்தாலும் கூட பொறுப்பு உங்க கையில வரும்பொழுது நீங்க அந்த தப்பை பண்ணா அப்புறம் அவருக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம்? எல்லாரும் ஒரே கோட்டையில் உரிய மட்டைகள் தான். அதனால அதே போல அமர் பிரசாத் ரெட்டி அவர்களை குடும்பத்தை வீட்டுக்கு அழைத்த பொழுது அவருடைய குடும்பத்தை பார்த்தேன். குறிப்பா அவருடைய தாய், ஒரு மகன் மீது எவ்வளவு பாசம் இருக்குன்னா நீங்க அமர் பிரசாத் ரெட்டியினுடைய தாயை பார்க்கணும். அப்படியே ஒரு மாதிரி தங்கத்தை வச்சு சீராட்டுற மாதிரி சீராட்டிக்கிட்டு இருப்பாங்க. பார்க்கும் பொழுது அவங்க எல்லாம் கோபமா இருக்கும்போது ஒரே வார்த்தை மட்டும்தான் சொன்னேன். 20 ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது இந்த கைது உங்கள் வாழ்க்கையை மாற்றிய ஒரு கைதாக இருக்கும். அதே போலதான் அந்த கைது. அதனால வருத்தப்படாதீங்க. 20 ஆண்டுகள் கழித்து இதற்கான பலன் கிடைக்கும். அது வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். நீங்க வீட்டுல பயந்து வேலைக்கு விட மாட்டேன், வெளியே போகாத, நீ பேசாத, கொஞ்சம் அமர்ந்து பேசு, பக்குவமா பேசு. எப்படி பேசுனீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு பேசு. ஏன்னா முதல் டைம் ஜெயிலுக்கு போனா தாங்க பயம், ரெண்டாவது டைம் போனா எதுக்கு பயம்? அதனால திமுக கார யாரும் பயப்பட மாட்டாங்க. பல டைம் ஜெயிலுக்கு போய் எத்தனை டைம் போனாலும் நான் பயப்பட மாட்டேன். அது சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கும் பொருந்தும், மேடையில் இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கும் பொருந்தும். அதனால இந்த புத்தக நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு, அண்ணன் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களுக்கு, மிக முக்கியமாக பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவருடைய முதல், எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பொது மேடையில வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது ஒரு கட்சி சார்ந்த நிகழ்வாக இருந்தாலும் கூட இது அரசியல் கலக்காத நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதனாலதான் ஐயாவை கூப்பிட்டிருந்தோம். அதனால பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, புக்கை படிங்க, நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. நீங்களும் ஒரு புத்தகம் எழுத முயற்சி பண்ணுங்க. தாய்மொழியில் எழுதுங்க, வெரி வெரி குட். இதுவும் தமிழ்ல பப்ளிகேஷன் அடுத்து வருது. ஆங்கிலத்தில் எழுதுங்க, நிறைய லிட்ரேச்சர் போகட்டும், நிறைய எழுதுங்க. எழுதுறது கூச்சப்படாதீங்க, நிறைய எழுத ஆரம்பிங்க. எழுத எழுத அது வந்துடும். மக்கள் நிறைய படிக்கணும். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய். Thank you.